மழையால் பாதிக்கப்பட்ட நெல்லின் ஈரப்பதத்தை மோடி அரசு இருபத்தி இரண்டு சதவிகிதம் உயர்த்தி தரக்கோரி திருவாரூரில் திமுக தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் விவசாயிகளை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து கோஷமிட்டு மழையில் குடைபிடித்தபடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடந்த மாதம் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், நெல் கொள்முதலில் ஈரப்பதம் அளவை பதினேழு சதவிகிதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகளை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்தும் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் எம் பி துரைவேலன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் கேசவராஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் முருகையன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வன், தமிழ் ஓவியா, ஆ வெற்றி, மதிமுக மாவட்ட செயலாளர் பாலச்சந்தர், திக மாவட்ட தலைவர் சித்தார்த்தன், மக்கள் நீதி மய்யம் ஹாஜா மைதீன் உட்பட மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன், நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விவசாயிகளை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாஜக அரசு விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் விதமாக நெல்லின் கொள்முதல் ஈரப்பத அளவை அதிகரிக்க மறுத்து விவசாயிகளை வஞ்சிப்பதை கண்டித்து மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாகை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சார்ந்த நிர்வாகிகளும் விவசாயிகளும் கலந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் பெருமளவில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டு அந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது உரிமை முழக்கங்களை, மன வேதனையை, விவசாயிகள் படும் பாட்டை மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். இந்த அளவிற்கு தங்களின் கண்டனத்தை தெரிவித்துள்ள விவசாயிகளின் இந்த கூக்குரல் ஒன்றிய பாஜக அரசு வரும் காலங்களில் இதுபோல் விவசாயிகளை வஞ்சித்தால் ஒட்டுமொத்த இந்திய துணைப்பெருங்கண்டத்திலிருந்து ஒன்றிய பாஜக அரசு, பாசிச பாஜக அரசு துடைத்தெறியப்படும் என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து என்றென்றும் திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் தமிழக விவசாயிகளை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் காப்பாற்றுவார். இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட நான்கு மடங்கு கொள்முதல் அதிகரித்தும் அந்த கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை மழையிலிருந்து எந்த அளவிற்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவிற்கு சிறப்பாக பாதுகாத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திறமையை கண்டு இந்த ஒட்டுமொத்த இந்திய துணைப்பெருங்கண்டமே பொறாமை கொள்ளும் அளவிற்கு உள்ளது. எனவே வரும் காலங்களில் ஒன்றிய பாஜக அரசு விவசாயிகளின் இது போன்ற நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக இந்திய துணை பெருங்கண்டத்திலிருந்து துடைத்தெறியப்படுவார்கள் என்பதை இந்த தருணத்தில் கண்டனமாக பதிவு செய்து கொள்கிறேன்.